துவங்க இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் இன்னும் சரியாக செய்யவில்லை. ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் சென்னை மாநகராட்சியில் வெள்ள நீர் வடிகாடு பணிகள் சரியாக செய்யப்படாததால் கடந்த முறை வெள்ளத்தால் சென்னை தத்தளித்தது, மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் சென்னைக்கு கார் ரேஸ் தேவையா என்பது மக்களுடைய கேள்வி. இது பாஜகவின் கேள்வி அல்ல, மக்களுடைய கேள்வி. ஏனென்றால் வடசென்னை மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். வடசென்னை மக்கள் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய முக்கிய சாலைகள் அனைத்துமே இன்றைக்கு அடைக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறது. இதை நிச்சயம் தமிழக முதல்வர் அனுமதிக்க கூடாது. விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுடைய மன மகிழ்ச்சிக்காக இன்றைக்கு சென்னையிலே வசிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட வேண்டுமா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் கேள்வி மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கேள்வி. இந்த தனியார் நடத்தும் இந்த கார் ரேஸிலே பல கோடி ரூபாய் ஆதாயம் அடையக்கூடிய தனிநபர்கள் யார் என்பதுதான் இப்பொழுது முக்கிய பட்டிமன்ற பேச்சாக அனைத்து கட்சியினிடையே இருக்கின்றது. ஆக தனியார் ரேஸுக்கு கொள்ளையடிக்கின்ற பணம் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த பேன் கார்டு, அந்த யார் அந்த தனியார் பணத்தில் வந்து மிரட்டி ஸ்பான்சர்ஷிப் வாங்குறாங்களோ அவருடைய பேன் கார்டை வெளியிட்டுள்ளார். இதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி இதுவரைக்கும் பதில் சொல்லவில்லை. எது எப்படி இருந்தாலும் கார் ரேஸ் நடத்துவது சட்டவிரோதமானது. மக்கள் விரோத திமுக அரசுடைய இந்த செயல் கண்டிக்கத்தக்கது.